Hi viewers, welcome to South Indian Recipe. இந்த வீடியோல எப்படி மட்டன் கிரேவி செய்வதுன்னு பார்ப்போம் வாங்க. ம்ம்.
எங்கள் ஊர் மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கான மசாலா பார்த்திங்கன்னாக்கி பெருஞ்சீரகம், கசகசா, நல்ல மிளகு, சின்ன ஜீரகம், கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலம். அதோடு பார்த்திங்கன்னா ஜாதிபத்திரி இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மசாலா செய்கிறதுக்காக முதல்ல மசாலா ரெடி பண்ணிடலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அதோட எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மசாலா பொரியட்டும். மசாலா பொரிஞ்ச உடனே ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி அதையும் இதில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது வந்து கண்ணாடி பதத்துக்கு முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க. அரைக்கிறதுக்கு தான் இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். அதையும் இதில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். காரம் வந்து நமக்கு தேவையான காரத்தை சேர்த்துக்கிடணும். இது காரமான ம வத்தல் பொடி, அதனால தான் இதை நான் வந்து குறைவாக சேர்த்துருக்குறேன். இவ்வளவு தாங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்க்கும் போது கறி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் பட்டை, பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை போட்டுக்கலாங்க. அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா இலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதோட பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வந்து நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து சிறிய சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா செவக்க வருந்து வறுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை ஸ்மெல் வந்து போக முடியாது. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மட்டனை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதில் தண்ணி விட்டு வரும்படியாக வதக்கி எடுத்துக்கலாம். இதில் உள்ள தண்ணி விட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மசாலாவை வந்து வறுத்து அரைச்சிருக்கிறோம். அதனால் வந்து அதில் பச்சை சுமல் அப்படி எதுவுமே இருக்காது. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாவோட இப்படி இந்த மட்டனை வந்து நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம மட்டனை குழம்பு தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து மட்டனுக்கு தேவையான அந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
ஏன்னா இது நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இந்த மட்டன் குழம்பு வைக்கிறோம். ஸோ இதில் வந்து வேகணும் மட்டன், அதனால கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணியை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். மட்டனில் ஏறு ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம இதில் சேர்த்துக்கிடலாம். உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி. இனி குக்கரை மூடி வச்சு ஆறு விசில் வச்சுக்கலாம். ஆறு விசில் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்குவோம். இந்த குக்கர் வந்து ஓப்பன் பண்ணது ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆன பிறகு தான், ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு தான் ஓப்பன் பண்ணணும். பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, அருமையான மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்க்கும்போது நல்ல வாசனமாகவும் அருமையாகவும் இருக்கும். இதே போல் இந்த மசாலாவோட நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.